எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sumithra's kitchen. இன்றைக்கி தேங்காய் பர்ஃபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் இந்த coconut கிரேட்டிங் மிஷின் பற்றி சொல்லணுங்க. இது வ வந்ததுலேருந்து தேங்காய் துருகிறது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த மிஷின் வந்து என் பசங்க என்னோடய டுவெண்ட்டி ஃபிஃப்த் அனிவர்சரிக்கு கிஃப்ட் பண்ணாங்கங்க. இதில் அந்த ஸ்விட்சை அமுத்துனிங்கன்னா அந்த coconut கிரேட்டிங் பார்ட் வந்து சுற்றுதுங்க. அது மேலே நீங்கள் தேங்காய் வச்சிட்டிங்கன்னா தேங்காய் நல்லா பூ பூவாக துருகுது. இந்த coconut பர்ஃபிக்கு நான் வந்து white பார்ட் மாத்திரம் நல்லா துருகி அந்த தட்டில் வச்சுட்டு பிளாக் பார்ட்டெல்லாம் இதில் துருகி நான் தனியாக ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டேங்க. இந்த coconut கிரேட்டிங் மிஷின் பின்னாடி இந்த நாலு ஸ்டாப்பர் வச்சுருக்காங்க. அதனால் அது நல்லா அழுத்தமாக நிற்குதுங்க. இப்போது நம்ம coconut burfi எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ரெண்டு கப் ஆஃப் coconut நல்லா ஒயிட்டாக துருகினது எடுத்து ஒரு வாண்டியில் போட்டு வச்சுக்கோங்கங்க. அதுக்கு ஒரு கப் ஆஃப் Sugar நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. நான் பாரிஸ் Sugar இருந்தது எடுத்துக்கிட்டேன். அது பத்தலைன்ற பட்சத்தில் கொஞ்சம் வந்து ரேஷன் சுகரும் சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அடுப்பு மேலே வச்சுட்டு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் கிண்டிங்கன்னா உங்களுக்கு coconut burfi வந்துடுங்க. நான் medium flame தாங்க வச்சு பண்ணினேன், ரொம்ப ஹையில் வச்சு பண்ணலை. ஏன்னா சம்டைம்ஸ் ஹையில் வச்சு பண்ணும்போது லாஸ்ட் மினிட்ல அது வந்து coconut burfi வந்து உதிர் உதிராக ஆகிடுறது. அதனால் medium flame வச்சுட்டு Sugar உருகி நல்லா கோகோனட்டோடு சேர்ந்து நல்லா கிண்டணுங்க. இதுக்கு வந்து நான் வந்து நெய்யே போடலை. இப்போ இந்த தட்டில் நான் நெய் தடவி வச்சுட்டேங்க. இந்த நெய் மட்டும்தான் இதுக்கு போட்டேன். தென் முந்திரி பாதாம் வறுத்து போடலை. வேணும்னா நீங்கள் நெய்யில் வறுத்துட்டு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏலக்காய் போடலைங்க நான் கொஞ்சம் கூட. நீங்கள் வேணும்னா ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இதில் சில பேர் பால்கோவா சேர்க்குறாங்க, ரொம்ப நல்லாயிருக்கு, அது கூட பண்ணலாம். பட் நான் இன்றைக்கி பிளெயின் coconut burfi பண்ணணுன்னு தான் ஆரம்பித்தேங்க. அதனால் ப்ளைனாக பண்ணின்னு இருக்கேன். இதுக்கு வந்து என்ன ஆகும்னா, இப்போ நீங்கள் இப்படி திருப்பி அந்த coconut பர்ஃபியை போடும்போது மேலே அப்படியே white ஒயிட்டாக வருது பாருங்கள், அந்த மாதிரி வரணும். இப்போ இது வந்து உங்களுக்கு ஒன் கோல வரல, பட் ஒன் கோல வரும்போது கொஞ்சம் உங்களுக்கு நிறைய ஒயிட்டு மேலே தெரியும். அது என்னென்னா அந்த Sugar வந்து பூக்கிற ஸ்டேஜுன்னு சொல்லுவாங்கங்க. அந்த Sugar பூக்கிற ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணணுன்னா நல்லா கிண்டிட்டு அதை நம்ம தட்டில் போட்டுடலாங்க. இதில் வந்து முந்திரி பாதாம் அரைச்சி போட்டு கிண்டுறவங்களும் இருக்காங்கங்க. அதுவும் அரைச்சி போட்டும் பண்ணலாம். பட் when you add முந்திரி அண்ட் பாதாம் அரைச்சி போட்டிங்கன்னா இந்த தேங்காய் பர்ஃபி வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இது நல்லா எனக்கு வந்து பின்னாடி நல்லா பூத்து வந்துடுச்சுங்க. பின்னாடி அது பூத்து வந்தோடனே அதை எடுத்து நான் தட்டில் கொட்டிட்டு நல்லா சமன் பண்ணிவிட்டு நல்லா அதை வந்து இந்த மாதிரி நல்லா பண்ணி வச்சுட்டேங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆறின உடனே இந்த coconut பர்ஃபியை நீங்கள் கேக்ஸாக போடலாங்க. நீங்கள் கேக்ஸாக போட்டுட்டு அது ஒரு பத்து நிமிஷம் கழித்து அந்த தட்டை நீங்கள் நல்லா திருப்பிட்டு நல்லா தட்டி விடுங்கங்க. குத்து கூட குத்தலாம். குத்திட்டு நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா அந்த பர்ஃபி அப்படியே அந்த தட்டோட கீழே விழுந்திருக்கும். அதை நீங்கள் அப்படியே நீங்கள் அந்த பீசஸை வந்து அழகாக கட் பண்ணிடலாம் உங்களுக்கு. ஸோ அழகாக கட் பண்ண வரும். இந்த பீசஸில் உடஞ்சது தனியாக, உடையாதது தனியாக எடுத்து வச்சுக்கோங்கங்க. யூஸ்வலாக நான் உடஞ்சது ஒரு பாக்ஸ்லேயும் உடையாததை நல்லா ஃபுல் ஃபுல்லாக இருக்கிற கேக்ஸ் ஒரு பாக்ஸ்லேயும் போட்டு வைப்பேங்க. இந்த coconut burfi இந்த மாதிரி பண்ணும்போது இது தனி சுவையாக இருந்தது. ட்ரை பண்ணுங்கள். Give your feedback. Please like, share and subscribe. Thank you all.